ஒரு மாதிரி நெருக்கடி தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்கும்போது இதற்கப்புறமும் நம்ம ஓடி ஓடி ஒளிஞ்சு இந்த விஷயத்தை வந்து தள்ளி தள்ளி போட்டே போனோம்னா ஒரு மிகப்பெரிய சிக்கலில் நம்ம வந்து நிறுவனம் போய் மாட்டிக்கும். அப்படிங்கிறனால தான் என் மேலே கேஸை போட்டிங்க. நான் வந்து அதுக்கு வந்து முன்ஜாமீன் கேட்டேன். முன்ஜாமீன் எனக்கு மறுக்கப்பட்டுச்சு. இதுக்கப்புறம் நான் ஓடி ஓடி தயாராக இல்லை, நேராக வந்து வழக்கை சந்தித்து உங்களுக்கு அத்தனை விளக்கத்தை கொடுக்க தயார்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி நேரடியாக நான் சரண்டராக வந்துட்டேன்.
கோவை மாவட்டத்தை தலைமையிடமாக கொண்டு myv3ads என்ற செயலியை சக்தி ஆனந்தன் என்பவர் நடத்தி வருகிறார். விளம்பரம் பார்த்தால் பணம் என்று ஆசை வார்த்தை கூறி இயங்கி வரும் இந்த நிறுவனம் கடந்த ஜனவரி மாதம் முதல் பல்வேறு சர்ச்சைகளில் சிக்கியது. மருத்துவர்களின் பரிந்துரையின்றி மாத்திரைகளை வழங்குவது, தினசரி விளம்பரம் பார்ப்பதால் அதிக வருமானம் பார்க்கலாம் என ஆசை காட்டி பொதுமக்களை ஏமாற்றி பெரும் தொகையை வசூலிப்பதாகச் சொல்லி அந்த நிறுவனம் மீது காவல்துறை வழக்கு பதிவு செய்தது. அதைத் தொடர்ந்து கோவையில் myv3adsக்கு ஆதரவாக முன் அனுமதியின்றி மக்களை கூட்டியதாலும் தங்களது நிறுவனம் தொடர்பாக யூடியூபர்ஸ் தவறாக பேசுவதால் யூடியூபர்ஸ் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி கோவை கமிஷனர் அலுவலகத்தில் தர்ணாவில் ஈடுபட்டது தொடர்பாகவும் சக்தி ஆனந்த் மீது வழக்கு பதிவு செய்த காவல்துறை அவரை கைது செய்தது. பின்னர் ஜாமீனில் வெளியே வந்த சக்தி ஆனந்த் யூடியூப் சேனல் மூலம் தன்னுடைய ஆதரவாளர்களுக்கு சொல்ல வேண்டிய செய்தியை சொல்லிக் கொண்டு வந்தார். ஆனால் myv3ads நிறுவனத்தை நம்பி பண முதலீடு செய்தவர்களுக்கு கடந்த சில மாதங்களாக பணம் கொடுக்கப்படவில்லை என்று சொல்லப்படுகிறது. இதனால் சக்தி ஆனந்த் ஏற்கனவே வெளியிட்ட வீடியோவில் சமாளிக்க முடியவில்லை, ஏதாவது செய்யுங்கள், உங்களை நம்புகிறோம், ஆனால் எங்களுக்கும் பண தேவை இருக்கிறது, அதை புரிந்து நடவடிக்கை எடுங்கள் என பலரும் கமெண்ட் செய்து வந்தனர். இதனால் கடந்த ஜூன் மாதம் 20ஆம் தேதி ஆடியோ வெளியிட்ட சக்தி ஆனந்த் தேர்தலாலும் KYC update ஆகாததாலும் பண பரிவர்த்தனையில் சுணக்கம் ஏற்பட்டிருப்பதாக கூறினார். அதற்கு பின் வீடியோ, ஆடியோ என எதுவும் வராத நிலையில் இன்று அதிகாலை சக்தி ஆனந்த் பேசிய ஆடியோ ஒன்று வெளியாகியுள்ளது. அதில் தான் மனவேதனையில் இருப்பதாக கூறியுள்ள சக்தி ஆனந்த், கார்ப்பரேட்களின் சதியாலும் கட்சிக்காரர்களின் அழுத்தத்தாலும் myv3adsஇன் செயல் திட்டங்களுக்கு தடை ஏற்பட்டுள்ளதாக கூறியுள்ளார். மேலும் தொழிலின் அடுத்த கட்ட பயணமே கேள்விக்குறியாகியுள்ளதாக பேசிய சக்தி ஆனந்த், இப்படி என் மீது தொடர்ந்து வழக்குகள் பதிவு செய்யப்பட்டால் நான் எப்படி பிசினஸை டெவலப் செய்வேன் எனவும் எத்தனை நாள்தான் நான் தலைமறைவாக இருப்பது எனவும் கேள்வி எழுப்பியுள்ளார். இறுதியாக இதற்கு தீர்வு வேண்டும் என்றால் இறுதி முடிவு எடுக்க வேண்டும் எனவும் அது என்ன முடிவு என அடுத்த வீடியோவில் தெரிவிப்பதாகவும் கூறியிருந்தார்.
அவ்வளவு மனவேதனை எனக்கு இருக்குது. எவ்வளவு சிறப்பாக ஒரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணி எவ்வளோ அழகாக இன்றைக்கி வந்து ஒரு மார்க்கெட்டிங்கை கட்டமைச்சு இன்றைக்கி இத்தனை விஷயங்களை செஞ்சு வச்சு அடுத்த லெவல் கொண்டு போகலான்னு நம்ம நினைக்கும் போது கனவுல கூட நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு கார்ப்பரேட் சதியினாலையும் கட்சிக்காரருடைய அழுத்தத்தினாலையும் இன்றைக்கி நம்முடைய ஒட்டுமொத்த செயல் திட்டத்துக்குமே ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக மாறுற அளவுக்கு சூழலை மாற்றி விட்டாங்க அப்படின்னு நினைக்கும் போது அந்த மன அழுத்தம் பெரிய லெவல் டிஸ்டர்ப் பண்ணுதுங்க.
என்ன தப்புன்னு நான் ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்து எல்லாத்துக்கும் சம்பாதிக்கிறதுக்கு ஒரு சூழலை அமைச்சு கொடுத்தது தப்பா? மிகச்சிறப்பாக சொன்னபடி என்ன இன்கமோ அதை பர்டிகுலர் டேட்டுக்கு முன்னத்த நாளே தர அளவுக்கு சூழல் உருவாக்கி நான் ஸ்டாப் பண்ணிட்டு வந்தோம். அதை படிப்படியாக படிப்படியாக கெடுத்து இன்றைக்கி ஒரு பறவையினுடைய இறகை ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா எல்லா ரெக்கையும் பிடுங்கி போட்டால் எப்படி ஒரு லெவலில் பறக்க முடியாமல் போயிருமோ, அது மாதிரி பிஸ்னஸுக்கு எதிராக ஒவ்வொரு சூழலாக ஏதோ ஒரு விஷயத்தை பரப்பி பரப்பி இன்றைக்கி பிஸ்னஸினுடைய அடுத்த கட்ட மூமெண்ட்டையே ஒரு கேள்விக்குறி ஆக்கிற அளவுக்கு கொண்டு வந்து விட்டுருக்காங்க. அப்படின்னா இது எவ்வளோ சதி.
இதைத் தொடர்ந்து தற்போது வீடியோ வெளியிட்டுள்ள சக்தி ஆனந்த் தான் கடினமான முடிவை எடுத்துள்ளதாகவும் இனியும் ஓடி ஒளிய முடியாது என்பதால் தான் சரணடைவதாகவும் கூறியுள்ளார். அனைத்து பிரச்சனைகளையும் சரி செய்துவிட்டு மீண்டும் இந்த பிசினஸை ரீஸ்ட்ரக்சர் செய்து தொடங்குவேன் என கூறியுள்ள சக்தி ஆனந்த் திரும்ப தொடங்குவதற்கு 2 மாதங்கள் வரை காலதாமதம் ஆகலாம் என்றும் தெரிவித்துள்ளார்.
என் மேலே கேஸை போட்டிங்க, நான் வந்து அதுக்கு வந்து முன்ஜாமீன் கேட்டேன், முன்ஜாமீன் எனக்கு மறுக்கப்பட்டுச்சு. இதுக்கப்புறம் நான் ஓடி ஓடி தயாராக இல்லை, நேராக வந்து வழக்கை சந்தித்து உங்களுக்கு அத்தனை விளக்கத்தை கொடுக்க தயார்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி நேரடியாக நான் சரண்டராக வந்துட்டேன். ஏன்னா நிறுவனத்தை முறைப்படி நடத்தணும், நிறுவனம் சரியாக தான் இருக்குன்னு சொல்லி இன்றைக்கி அரசுக்கும் நீதிமன்றங்களுக்கும் வந்து நம்முடைய தரப்பு விளக்கத்தை சொல்லணும்னா ஓடி ஒளிஞ்சு அதை சொல்ல முடியாது, நேரில் வந்து தான் சொல்லணும். அப்படிங்கிறதுக்காக தான் துணிஞ்சு இன்றைக்கி வந்து நேரடியாக நான் சரண்டர் ஆகி எல்லா விளக்க தரக்கு வந்திருக்கேன். ஸோ இந்த முடிவு கொஞ்சம் கடினமான முடிவாகவே இருந்தாலும் இதுதான் சரியான முடிவு எனக்கு மனசுக்கு பட்டுச்சு. ஸோ நிறுவனத்தின் உண்மைத்தன்மை புரிய வைக்கிறதுக்காக நம்ம ஓடி ஒளிகிறது தீர்வு கிடையாது, நேராக வந்து ஃபேஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு தான் இப்போ நான் நேராக வந்து சரண்டர் ஆகிட்டேன். மேபி இந்த வீடியோ நீங்கள் எல்லாம் பார்க்கும்போது நான் அரெஸ்ட் கூட ஆயிருப்பேன். ஸோ என்னவா இருந்தாலும் சரி, இந்த விஷயத்தை ஓரிரு மாதங்களில் எல்லா கேள்விகளுக்கும் நான் தெளிவாக பதில் சொல்லி, அனைத்து விதமான சட்ட கேள்விகளுக்கும் சட்டப்படி பதில் சொல்லி நம்முடைய தன்மையை புரிய வச்சு நாம் வந்து தெளிவாக தான் இருக்கிறங்கிறத கடந்த ஒரு வருடமாக எல்லா பக்கம் நான் விளக்கம் கொடுத்துருக்கேன். மீண்டும் அந்த விளக்கத்தை வெளியிருந்து கொடுத்த விளக்கத்தை உள்ளிருந்து கொடுத்து ஒரு முடிவுக்கு கொண்டு வந்து திரும்ப தெளிவாக வந்து எந்த தடையும் இல்லாமல் யாருடைய தொந்தரவும் இல்லாமல் இந்த பிஸ்னஸை மிகச்சிறப்பாக இவ்வளவு லட்சம் மக்களை கொண்ட நிறுவனமாக நம்ம இருக்கும் பொழுது மிகச்சிறந்த முறையில் அதை ரீஸ்ட்ரக்சர் பண்ணி திரியை கெடுக்கிறதுக்கு எத்தனையோ திட்டங்களை யாரோட வகுத்து என்ன பண்ணாலும் இது எல்லாத்தையுமே சேலஞ்சு எடுத்துக்கிட்டு இந்த குறிப்பிட்ட காலகட்டத்துக்குள்ளே இந்த பிரச்சனைகள்லாம் சால்வ் பண்ணி நான் வெளியில் வந்து முன்னை விட வேகமாக ஒரு இழுத்து விட்ட ஒரு பந்து போல் அல்லது வந்து ஒரு அம்பு போல் எந்த அளவுக்கு ஃபோர்ஸாக போய் நம்ம பிஸ்னஸை சக்ஸஸ் பண்ண முடியுமோ அதுக்கு நான் எல்லா விதத்துலையும் யோசிச்சுட்டு வெளியே வந்து எல்லா விஷயத்தையுமே முன்னை விட சிறப்பாக செய்யறதுக்கு தயாராகிறேன். இந்த விஷயம் ஆடியோ நீ கேட்கும்போது நான் சரண்டர் ஆகிருப்பேன். ஸோ ஜெயிலுக்குள்ளே கூட போயிருக்கலாம், மேபி பெயில் கேட்பேன், கொடுத்தாங்கன்னா வெளியே வந்துடுவேன், இல்லைனா நான் ஜெயிலுக்குள்ளே போய் கூட இதுக்கான விஷயங்களுக்கு பதில் சொல்ல தயாராக இருக்கேன். ஸோ இந்த முடிவு தான் இப்போ நான் எடுத்திருக்கிறேன். நிறுவனத்தின் நலன் கருதி, நிறுவனத்தின் எதிர்காலம் கருதி தொடர்ந்து வழக்கமே வளர்க்கும் போது ஒன்ஸ் நம்ம சரண்டர் ஆகி போயிட்டோம்னா இதுக்கப்புறம் என்னவோ அதை ஃபேஸ் பண்ணிட்டு வெளியே வந்துட்டோம்னா மேற்கொண்டு எந்த பிரச்சனையும் இல்லாத அளவுக்கு சூழலை உருவாயிரும். ஸோ அதை செய்யறதுக்காக தான் நான் இந்த முடிவு எடுத்திருக்கேன்.